நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி எடுத்தேன், எப்படி வந்து இது பண்ணேன் அப்படின்னா, இது இது சீன் தேவையா?
சீன் இல்ல.
ஆ அப் கஷ்டமாக இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்கள். சின்ன வயசுலேருந்து நான் அவரோட வீட்டில் வந்து லிட்ரலாக வளர்ந்துருக்கேன். ஏன்னா சில விஷயம் பேச முடியாது, உண்மையை சொன்னால் தப்பாயிடும், வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கமலா சினிமாஸ், கமலா தியேட்டரில் வந்து நான் ஒரு சில படங்கள் பார்த்துருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே, காதலன் படம் பார்த்து தான் நான் வந்து சினிமாக்கே வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். பிரபுதேவாவோட மிகப்பெரிய ஃபேன் நான். பிரபுதேவா வந்து அந்த அளவுக்கு நான் மானசீகம் லவ் பண்ணுற அளவுக்கு வந்து நான் வெறித்தனமான ஃபேனாக இருந்தேன். காதலன் படம் பார்த்தேன், அந்த என்ன விலை சாங் எல்லாம். அதுக்கப்புறம் தான் சந்திரலேகா நடந்தது. ஸோ அதே கா கமலா சினிமாஸில் மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் காதலன். அதே மாதிரி தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே, டைட்டானிக், அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து கமலா தியேட்டர் வந்து ஒரு சென்டிமெண்டலி எமோஷ்னலி ரொம்ப கனெக்ட். என்னோட அம்மாவோட ஃபேமிலியோட நான் வந்து உட்காந்து அதே பாக்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஸோ mrs and mr வந்து இங்கே ஸ்பெஷல் ஷோ போட்டு ஸ்பெஷல் ஷோ போட்டு இங்கே பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் இவ்வளோ பேர் வந்து ஒரு எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரில, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. பட் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். எல்லோரும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, நான் ட்ரை பண்ணியிருக்கேன், முயற்சி பண்ணியிருக்கேன், உண்மையாக தான் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கோஸ்டார்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஷகிலாக்கா அவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். அவங்க வந்து வர்ற போதே வந்து அங்கே சிரிப்பு வருது. ஸோ அவங்க என்ட்ரியில் ஒரு ஒரு சீன் அவங்க என்ட்ரி ஆகும் போதே சிரிப்பு வருது அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இழுத்துருக்காங்க மக்களை. அதே மாதிரி கணேஷ், கணேஷோட காமெடி சென்ஸ் ப்ளஸ் அந்த வில்லத்தனம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ராபர்ட் அண்ட் I எல்லாருமே வந்து ரொம்ப க்யூட் கப்புளாக இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. நான் இதை இதை கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். அது எல்லாருக்குமே தெரியாது நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்ட்டு. பட் அந்த ஆன்ஸ்க்ரீன் கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஒரு விதம், அது எல்லாருமே வேறு மாதிரி ரசித்தாங்க. எல்லாருமே வந்து அது எப்படின்னா சொல்லாமல் சொல்லியிருக்கேன். அதுதான் வந்து இந்த ஏ படம்னா உடனே எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து காமிக்கிறதுன்றது வேற ஏ படம். இது அப்படி கிடையாது. இது நான் ஓப்பனாக எதுவுமே காக்கல காட்டல, புரிஞ்சவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சஜஸ்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த சஜஸ்டிவ் விதத்தில் தான் நான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து emotion, love, comedy and sentiment climax வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சாங், கிளைமேக்ஸ் சாங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த குழந்தை விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. யுகேந்திரன் லாஸ்ட் மினிட்ல கியூபுக்கு போனதுக்கப்புறம் தேட்டருக்கு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ட்ராக் வாய்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நல்லா பாடியிருந்தார் ஒரு ட்ராக் வாய்ஸு ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக்கில். ஆனால் எனக்கு வந்து எங்கேயோ அந்த மெச்சூரிட்டி, அந்த எமோஷன் வேணும்னு தோணி நான் யுகிக்கு ஃபோன் பண்ணேன். யுகேந்திரன் மா வாசுதேவ், மலேசியா வாசுதேவன் ஓட சன், யுக்ஸ்ன்னு சொல்லி வ- ஜோவிகா எப்பவுமே சொல்லுவா. ஸோ கால் பண்ணோடனே அடுத்த செகண்ட் வந்தாங்க நின்று. ஸ்ரீ அதை ஸ்ரீகாந்த் தேவா வந்து ரெக்கார்ட் பண்ணது எனக்கு அது ரொம்ப அழகாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். படத்தில் எல்லாரும் ரொம்ப ரசிக்கிறாங்க. அந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ், சிவராத்திரி சாங் அது வந்து கிரண் வந்து வந்தப்போ கிளாப்ஸ் வந்தது. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் இருக்குது. எனக்கு எனக்கு I hope ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, I hope, ஏன்னா நடிகர்கள் உச்ச நடிகர்கள் இல்லாத படங்களுக்கு தியேட்டருக்கு வந்து ஆடியன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லை. அது வந்து ரிவ்யூஸ் வழியாகவும் மக்களோட பேச்சுவார்த்தை வழியாகவும் தான் பரவுது. பட் இன்னைக்கு அது பரவுது, பரவணும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம், ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கோம். தயவு செஞ்சு படத்தை ஒரு வாட்டி வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும். நான் ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பணங்கிறத தாண்டி மண்டையை உடைச்சிருக்கேன். ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தது. இது எப்படி சரி பண்ணலாம், எப்படி சரி பண்ணலான்னு, அதாவது எங்கெங்கே எதை எதை எடுத்தேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எப்படி எடுத்தேன், எப்படி வந்து இது பண்ணேன் அப்படின்னா, இது இது சீன் தேவையா?
சீன் இல்ல.
ஆ அப்புறம் எதுக்கு இப்போ
I am feeling.
ச- ஜோவிகா இல்லைன்னா சத்தியமாக இதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. Jovika and my directorial immediate team எல்லாமே என் ஃபேமிலி தான். கணேஷ், ஷகீலாக்கா, ஸ்ரீமன், கிரண், ஆஹ் எல்லாருமே, லைக் நான் ஆர்த்தி, ஆஹ் எல்லாருமே, everybody, cameraman, editor Naresh, post production studios எல்லாருமே. ஸோ ரொம்ப லாபம் நஷ்டம் தாண்டி ஆத்மாத்மா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பட் மக்கள் இதை பார்க்கணும்னு விரும்புகிறேன்.
மேம், ராஜா சார் வந்து இப்போ அந்த சாங்குக்கு வந்து முறையான அனுமதி பெறாம வழக்கு பத்தி என்ன மேடம்?
இல்லை, இப்போ தான் இப்போ தான் எனக்கு இப்போ தான் எனக்கு மெசேஜ் வந்தது. நேரில் போய் பார்த்து நான் வந்து பிளெஸ்ஸிங் வாங்கினேன். அவர்கிட்ட சொன்னேன், அவரும் ஓகே அப்படின்னு தான் சொன்னார். அதுதான் நான் வந்து பேட்டியெல்லாம் எடுக்கும்போது கூட நான் வந்து ஆஹ், ஆஹ், சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஒரு லெஜெண்ட். அவரை மிஞ்சுறதுக்கு மியூசிக்கு கடவுள் மாதிரி. அவர் கடவுளே நம்மளை கோச்சிக்கிட்டா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுலேருந்து நான் அவரோட வீட்டில் வந்து லிட்ரலாக வளர்ந்துருக்கேன். ஏன்னா சில விஷயம் பேச முடியாது, உண்மையை சொன்னால் தப்பாயிடும், வேண்டாம்.
நீங்க புகைப்படம் எடுத்தீங்க, ஆனா அனுமதி எல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவர். விளக்கம் அப்படிதான் சொல்றாரு.
இல்லைங்க, நம்ம சோனி மியூசிக்கிட்ட வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்கோம், சரிங்களா? சோனி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு வீடு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பில்டிங்கில் வந்து இப்போது வந்து ஒரு பிராண்டு, ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம். அந்த வீடோட பிராண்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ வந்து அந்த வீடோட பிராண்ட் வந்து இப்போது வந்து ஒரு கம்பெனி, இப்போ நான் வந்து ப்ரெஸ்டீஜில் இருக்கேன், ப்ரெஸ்டீஜில் நான் வந்து வீடு வாங்குறேன்னா அங்கே நம்ம நம்பி கையெழுத்து போட்டு பணம் கொடுத்து பத்திரம் வாங்குறோம் இல்லையா? அப்போ வந்து அந்த ப்ரெஸ்டீஜே கிடையாது, இது வந்து என்னோட பூமி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நடுவில் கேஸ் போட்டாங்கன்னா ப்ரெஸ்டீஜ் மேலே தாங்க கேஸ் போடணும். அப்போ சோனி மியூசிக் வந்து என் நானுன்னு இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட் பேட் அக்லி சில படங்களுக்கு அந்த என்ன படம் அது, அந்த குணா சாங் வந்தது மலையாள படம் மஞ்சுமல், சாரி மஞ்சுமல் பாய்ஸ், அது மேலே கூட கேஸ் போட்டாங்க. அந்த மாதிரி பல படங்கள் மேலே போடுறாங்க. ஆனால் நான் அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க ராஜாப்பா, நான் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து எனக்கு மரியாதை கொடுத்து என்கிட்ட வந்து பர்மிஷனாக வாங்கினா நான் காசு கூட தேவையில்லை, நான் கொடுத்துருவேன்னு. நான் அதே தான் செஞ்சேன். ஏன்னா அந்த வீட்டில் நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. நான் வந்து அந்த வீட்டில் லாக்கர் சாவி வந்து ஜீவம்மா கையில் வாங்கி போய் நகையை எடுத்து அம்மன் கிட்ட போட்டு அவ்வளோ தூரம் நான் அந்த வீட்டுக்கு உழைச்சிருக்கேன். அந்த குடும்பத்தில் நான் ஒருத்தி மருமகளாக போக வேண்டியவங்க, இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது.